தமிழகத்தை பொறுத்தவரை ஓபிஎஸ் பாஜகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து தோல்வியும் கண்டிருக்கிறார். இன்று அதிமுகவுடன் மீண்டும் சேர அறிக்கை வாயிலாக தூதுவிட்டிருக்கிறார். இதை பற்றி ஒரு செய்தி தொகுப்பை பார்த்துவிடுவோம்.
எம்ஜிஆரின் இந்த பாடலை மேற்கோள் காட்டி அதிமுகவுடன் ஒன்று சேர அறிக்கை வாயிலாக தூதுவிட்டிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு அதிமுகவில் நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் அனைவரும் அறிந்ததே. ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் என பிரச்சார கூட்டங்களில் பேசி வந்த ஜெயலலிதா வளர்த்தெடுத்த கட்சியானது தனித்தனியாக தீவு போல சிதைந்து போனது.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
ஒற்றை தலைமைதான் வேண்டும் என அடம்பிடித்து நின்றது அதிமுக. ஆனால் அம்மாவின் ஆசி பெற்ற எனக்கே கட்சியின் பொறுப்புகள் என அடம்பிடித்து நின்றார் ஓபிஎஸ். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி வானகரத்தில் நடந்த அதிமுக பொதுக்குழுவை தடை செய்ய கோரி வழக்கு தொடர்ந்த ஓபிஎஸ் அன்றைய தினம் நீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்படியும் தனக்கு சாதகமாகவே வரும் என கணக்கு போட்டு ராயப்பேட்டையில் இருந்த கட்சி அலுவலகத்தில் முகாமிட்டிருந்தார். ஆனால் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே அதிமுக அலுவலகத்தில் நடந்த வன்முறையும் அதன் தொடர்ச்சியாக நடந்த சம்பவங்களும் கட்சி அலுவலகத்திற்கே சீல் வைக்கும் வரை சென்றது. இதனிடையே ஓபிஎஸ்ஐ கட்சியில் இருந்து நீக்கி பொதுக்குழுவில் தீர்மானமும் போடப்பட்டது. இதற்கிடையில் தேர்தல் நெருங்கி வரவே அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற அமைப்பை தொடங்கிய ஓபிஎஸ் பாஜக பக்கம் சென்று ஒரு சீட்டை வாங்கினார். அதிலும் அதிமுகவை எதிர்த்தே போட்டியிட்டார் ஓபிஎஸ். ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்த அண்ணாமலை பக்கம் சாய்ந்த ஓபிஎஸ்ஸின் செயலைக் கண்டு கொந்தளித்து போனது அதிமுக. ஆனாலும் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்றிருந்தாலும் ஓபிஎஸ்க்கு கிடைத்தது தோல்விதான். இந்த நிலையில்தான் புதன்கிழமை மாலை ஓபிஎஸ் தரப்பைச் சேர்ந்த ஜே சி டி பிரபாகரன் வீடியோ ஒன்று வெளியானது. அதில் கோபதாபங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை களைந்து கட்சியை காப்பதே லட்சியம் என பேசியிருந்தார் அவர்.
ஆயிரம் ஆண்டு காலமானாலும் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்று புரட்சித் தலைவர் முழங்கியது என் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்று நிலைக்கிற மக்கள் பணியை தொடர்வதற்கு ஒற்றுமைதான் அவசியம் என்பதை உணர்ந்துதான் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறேன்.
கட்சிக்குள் ஒற்றுமை அவசியம் என ஜெயலலிதா பேசிய வீடியோ பதிவையும் குறிப்பிட்டிருந்தார்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே.
ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே என்பதை மனதில் வைத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றினோம் என்றால் இனி நம்மை வீழ்த்த எந்த சக்தியும் இல்லை.
இதற்கிடையே ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம், இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவகாரியம் என அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஓபிஎஸ். நாளை நமதே என்ற பாடலின் வரிகளை சுட்டிக்காட்டியிருக்கும் அவர், கட்சி ஆட்சியை ஒற்றுமையால் மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்திற்கும் ஆயத்தமாவோம் என ஓபிஎஸ் சொல்லியிருப்பது மீண்டும் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள விரும்புவதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. ஆனால் கூட்டணியை முறித்துக் கொண்டு வெளியேறிய பாஜகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட ஓபிஎஸ்ஐ மன்னிக்கவே முடியாது என கொதித்துப் போய் பேசியிருக்கிறார் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி.
தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக புரட்சித் தலைவரை கடுமையாக விமர்சனம் செய்தவரை கை கொடுத்து நல்லவர் என்று சொன்னவர் இவர் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்தவிதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர்.
இது ஒருபுறம் இருக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம், அதற்கு அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும் என்றும் ஓபிஎஸ் குறிப்பிட்டதைப் போலவே நாளை நமதே பாடலை சுட்டிக்காட்டி சசிகலாவும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதனிடையே அதிமுக தேர்தல் வரலாற்றை பார்ப்பதும் இங்கே அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட அதிமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் முதல் முறையாக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. எம்ஜிஆர் தலைமையில் இருந்த அந்த கட்சி அப்போது பதினெட்டு இடங்களை வென்று முப்பது சதவீத வாக்குகளை பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அதிமுக பனிரண்டு இடங்களை பெற்று பதினெட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. இதனிடையே எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா தலைமையில் அதிமுக வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் நடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட அதிமுக பதினெட்டு இடங்களில் வென்று இருபத்தைந்து புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றது. பாஜகவுடன் இருந்த ஆதரவை விலக்கிக் கொண்ட நிலையில் வாஜ்பாய் அரசு கவிழ்க்கப்பட்டு அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்த அதிமுக பதிமூன்று இடங்களில் வென்று இருபத்து ஐந்து புள்ளி ஏழு சதவிகித வாக்குகளை பெற்றது. பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதில் நடந்த தேர்தலில் ஒன்பது இடங்களை பிடித்த அதிமுக இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்து பதினான்கில் கூட்டணியே வேண்டாம் என உறுதியாக நின்ற ஜெயலலிதா வேட்பாளர்களை தனியே களமிறக்கினார். ஆனால் யாருமே எதிர்பார்த்திராத வகையில் முப்பத்தி ஏழு இடங்களை பெற்று நாடாளுமன்றத்தின் மிகப்பெரும் எதிர்க்கட்சியாக உருவெடுத்து நின்றது. அப்போது அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பத்து நான்கு புள்ளி ஒன்பது. இதனிடையே ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மக்களவை தேர்தலை எதிர்கொண்ட அதிமுக ஒரு இடத்தை மட்டுமே பிடித்து பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம் பிடித்தது. இப்போது நடந்திருக்கும் தேர்தலில் சுமார் எண்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. போட்டியிட்ட இடங்களில் எல்லாம் தோல்வி என்றாலும் கூட இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீதத்தை எட்டியிருக்கிறது அதிமுக. சாமானிய மக்களின் வாக்குகள் எல்லாம் எப்போதும் அதிமுகவிற்கு என்றிருந்த நிலையில் இப்போது இவர்கள் பிரிந்து கிடக்கும் சூழலில் வாக்குகளும் சுதறிப் போய்விட்டதாகவே பேச்சு எழுந்திருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தல் பல படிப்பினைகளை புகட்டியிருக்கும் நிலையில் ஓபிஎஸ்ஸின் அறிக்கை ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்ற அவரின் எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. கடந்தவையெல்லாம் கசப்புகள் என உணர்ந்து அதிமுக ஒன்றாகுமா? எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்தெடுத்த கட்சியின் எதிர்காலம் என்ன என்பதே கடைநிலை தொண்டனின் கேள்வியாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.